அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எட்டு தொகை நூலில் ஐங்குறுநூறு பற்றி பார்க்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் ஏற்கனவே எட்டு தொகை நூலில் நற்றிணை குறுந்தொகை பற்றி பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஐங்குறுநூறு பற்றி பார்க்கலாம். ஐங்குறுநூறு ஒரு அகநூல், அதாவது அகப்பொருள் பற்றியது. இந்த ஐங்குறுநூறை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு அப்படின்னு பிரிக்கலாம். இதோட அடி வரையலைகள் பார்த்தோம் அப்படின்னா மூன்று அடி சிற்றலையும் ஆறு அடி பேரலையும் கொண்டது. ஐங்குறுநூறு என்ன பாவகையை சேர்ந்தது அப்படின்னா அகவர் பாக்களால் வந்து ஆனது. ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கச்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை வந்து தொகுப்பித்திருக்காங்க. இந்த ஐங்குறுநூறு வந்து அதாவது கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதில் ஒ திணை ஒன்று இருக்குது. நூறு பாடல்களாக ஐந்து திணைகளுக்கும் சேர்த்து ஐநூறு பாடல்கள் இருக்குது. அதனாலே இந்நூல் வந்து ஐ ஐங்குறு நூறு அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து இந்த ஐந்து திணைகளை பாடியவர்கள் யார் யார் அப்படின்னு பார்ப்போம். குறிஞ்சி திணை கபிலர், முல்லை திணை பேயனார், மருத திணை ஓரம்போகியார், நெய்தல் திணை அம்மூவனார், பாலை திணை ஓதலாந்தையார். இந்த முல்லை திணை பாடிய பேயனார் அவர்கள் சங்க கால புலவரில் ஒருவர். இவர் இயற்றிய நூற்றி ஐந்து பாடல்கள் வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து ஐங்குறு நூறோட திணை வரிசை பார்த்தோம் அப்படின்னா மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. அதாவது நம்ம ஐந்து வகை நிலங்களுக்குரிய திணை வரிசை எப்படி இருக்குன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அந்த வரிசையில் இருக்கும். ஆனால் ஐங்குறு நூறோட திணை வரிசை வந்து மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை இந்த வரிசையில் வந்து இருக்கும். அடுத்து எட்டு தொகையில் பதிற்று பத்து பற்றி பார்க்கலாம். பதிற்று பத்து வந்து இது வந்து ஒரு புறத்திணை நூல். இதோட அடிவரையலை பார்த்தோம் அப்படின்னா எட்டு அடி சிறுமையும் ஐம்பத்தி ஏழு அடி பெருமையும் கொண்டது. அதாவது எட்டு அடி சிற்றலையும் ஐம்பத்தி ஏழு அடி பேரலையும் கொண்டது. இந்த பதிற்று பத்து சேர அரசர்களை பற்றி மட்டுமே பாடுற ஒரு இலக்கியம். பதிற்று பத்தை தொகுத்தவர், தொகுப்பித்தவர் அப்படிங்கிற ஒரு அதெல்லாம் யா பேர் வந்து தெரியவில்லை. பத்து சேர அரசர்களுக்கு பத்து பாடல்கள் வீதம் நூறு பாடல்களை கொண்டதான் வந்து இந்த பதிற்று பத்து. இதில் இந்த நூறு பாடல்களில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல. பதிற்று பத்து நூல் முழுமையாக பாடான் திணையில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பதிற்று பத்து எந்த திணையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா பதிற்று பத்து நூல் முழுமையாகவே பாடான் திணையில் தான் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் துறை, வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர் குறிப்பிட்டப்பட்டு குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்து பத்து பாடல்களின் இறுதியில் பதிகம் என்னும் பாடல்கள் வந்து காணப்படுகின்றன. அதாவது ஒவ்வொரு பத்து பாடல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதோட இறுதியில் பதிகம் என்னும் பாடல்கள் வந்து காணப்படுகின்றன. அடுத்து சேர மன்னர்களும் ஆடற்கலையில் சிறந்த வ வல்லோனாக திகழ்ந்த செய்தியை வந்து அறிய முடிகிறது. அதாவது சேர மன்னர்களும் ஆடற்கலையில் சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான செய்தியை வந்து இந்த நூல் மூலமாக அறியலாம். அடுத்து பதிற்றுப்பத்தில் சேர மன்னர்களின் வீரம், ஈரம் மற்றும் கொடை மிகுந்து காணப்படுகிறது. செல்வ கடுக்கோ வாழியாதன் வீரத்தில் சிறந்தவன், பகைவர்களை தோற்றோட செய்த செய்தினை வந்து இந்த பதிற்று பத்து கூறுது. அடுத்து முதற்பத்தும் கடைப்பத்தும் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கோம். இரண்டாம் பத்து யார் பாடியிருக்கா அப்படின்னா குமட்டூர் கண்ணனார் பாடியிருக்காரு. அது என்ன எந்த அரசனை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்னா இ இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பற்றி பாடியிருக்கு. அடுத்து மூன்றாம் பத்தை யார் பாடியிருக்காங்க அப்படின்னா பாலை கௌதமனார் பாடியிருக்காங்க. எந்த அரசனை பற்றி அப்படின்னா பல்யானை செல்கெழு குட்டுவன் அவங்கள பற்றி வந்து பாடப்பட்டிருக்கு. அடுத்து நான்காம் பத்து காப்பியாற்று காப்பியனார் அவர் பாடியிருக்காரு. எந்த அரசனை வச்சு பாடியிருக்காங்க அப்படின்னா களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் அந்த அரசன் பற்றி பாடப்பட்டிருக்கு. அடுத்து ஐந்தாம் பத்து வந்து பரணர் பாடியிருக்காரு. இவர் வந்து கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவனை பற்றி பாடியிருக்காங்க. அடுத்து ஆறாம் பத்து காக்கை பாடினியர் யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னா ஆடு கோட்பாடு சேரலாதன் பற்றி பாடியிருக்காங்க. அடுத்து ஏழாம் பத்து கபிலர் பாடியிருக்காரு. செல்வ கடுங்கோ வாழியாதன் அவங்கள பற்றி வந்து அந்த அரசரை பற்றி பாடியிருக்கு. அடுத்து எட்டாம் பத்து வந்து அரிசில் கிழார் ப அரிசில் கிழார் பாடியிருக்காரு. எந்த அரசனை பற்றி பாடியிருக்காங்கன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை அவங்கள பற்றி பாடியிருக்கு. அடுத்து ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார், இது வந்து இளஞ்சேரல் இரும்பொறை இந்த அரசர் பற்றி வந்து பாடியிருக்கு. இந்த ப அடுத்து பத்தாம் பத்து வந்து கிடைக்கவில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.